மலேசியாவில் இருக்கவங்களுக்கு கெந்திங் எவ்வளோ கூலிங்காக இருக்கும் அப்படின்றது தெரியும். ஆனால் கெந்திங்லேயே செம்ம வெயில். அப்போ கீழே கேஎல்ல இருக்கவங்களாம் யோசிச்சு பாருங்களேன், பாவமியா என்ன பாடுபடுறீங்களோ தெரில. ஸோ இந்த வெயிலோட சூட்டு குறைக்கிறதுக்கு தான் இப்போ நம்ம எங்கே போயிட்டுருக்கோம்னா இளநீ வாங்குறதுக்கு போயிட்டுருக்கேன். இந்த போத்தலில் வாங்கினாலும் நமக்கு செட் ஆகாதுங்க. ஃப்ரெஷ்ஷாக போயிட்டு இளநீ வாங்கி வெட்டி குடிக்கிறது தான் நமக்கு செட் ஆகும். ஸோ அதுக்கு தான் நம்ம பயணம் மேற்கொண்டுக்கிட்டு இருக்கேன். ஸோ நம்ம இளநீ கடைக்கு வந்துட்டோம். அதாவது ஒட்டுக்கடைன்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி சாப்பாடு கடை முன்னாடி வந்துட்டு பழங்கள்லாம் விற்கிது. பார்த்தீங்கன்னா இளநீலாம் ஃப்ரெஷ்ஷாக தான் கிடைக்கும். கொஞ்சம் விலை அதிகம் தான், 6 வெள்ளி என்னமோ. நம்ம ஊர் காசுக்கு ஒரு இளநீ வந்துட்டு 120 ரூபா பக்கம் வருது. ஆமாம், 120 ரூபா வருது. ஸோ 2 இளநீ எனக்கும் நம்ம கூட்டாளி ஒருத்தருக்கும். தண்ணி நிறையா இருக்கும். எனக்கு தெரிஞ்சு ஒரு 3/4 லிட்டர், அதாவது 750 ml பக்கம் இருக்கும். ஓகே, பாய். இந்த கோக்கு, கொக்கோ கோலா, ஸ்ப்ரைட்டு, அப்புறம் 7 அப் இதெல்லாம் நமக்கு செட் ஆகாது. நமக்கு வந்து இயற்கையாக குடிக்கிறது மட்டும் தான் செட் ஆகும். ஆனால் ஞாயிற்றுக்கிழமை ஆச்சுன்னா லிக்கரு அது லிட்டர் கணக்கில் போகும், அது வேறு கணக்கு.